அன்பு பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் சமூக நல விரும்பிகளுக்கும் இங்கு வருகை தந்துள்ள மதிப்பிற்குரிய மூத்த தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒன்று கூடியிருக்கக்கூடிய முக்கிய காரணம் என்னவென்றால்,
இல்லை, சும்மா தொடங்கி வைக்கிறார்.
இன்று நாம் ஒன்று கூடியிருக்கக்கூடிய முக்கிய காரணம், பல தனியார் கல்வி நிறுவனங்கள் கட்டண உயர்வு என்ற பெயரில் மாணவர்களையும் பெற்றோர்களையும் சுரண்டுதலுக்கு எதிரான ஒரு குரலாக மக்கள் மயப்படுத்துவதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒன்று கூடியுள்ளோம். பல தனியார் கல்வி நிறுவனங்கள் அரசமைப்பு சட்டம் மற்றும் பல அரசாணைகள் கொடுக்கப்பட்டுள்ள விதிமுறைகளை மீறி ஃபீஸ் ரெகுலேஷன் கமிட்டி அதனுடைய விதிமுறைகளையும் மீறி மாணவர்களிடம் கட்டண உயர்வு மிகவும் அதிகமான அளவில் வசூல் செய்து வருகிறார்கள். இதனால் ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த மாணவர்கள் பெரிதும் கல்வி இடைநிறுத்தம் செய்வதற்கும் அவர்கள் பொருளாதார அளவிலும் மனதளவிலும் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கு அரசு அரசாணைகளின்படியும் மற்ற விதிமுறைகளின்படியும் அந்த கல்வி நிறுவனங்களின் மீது உரிய நடவடிக்கை எடுத்து மாணவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும். ஃபீஸ் ரெகுலேஷன் கமிட்டி அதனுடைய விதிமுறைகளின்படி வருடம் வருடம் கல்லூரிகளின் கட்டண நிர்ணயத்தை, கட்டண அளவை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கட்டண அந்த பட்டியலை வெளியிட வேண்டும். மேலும் கல்வி வணிகமாக்கி கொண்டே சென்று கொண்டிருந்தால் சமூகத்தின் சமத்துவ கொள்கையானது மிகவும் மோசமான நிலைக்கு பின்தங்கி செல்லப்படும். எனவே இதனை எதிர்த்து மக்கள் மயப்படுத்தி அரசுக்கு தெரிய வைத்து ஒரு நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
வணக்கம். நான் தியாகு, தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர். தோழர் பாலன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் கலந்து கொண்டிருக்கிறார். பெரியார் அம்பேத்கர் மக்கள் கழகம் இந்த ஊடக சந்திப்பை ஒழுங்கு செய்திருக்கிறது.
செய்தி என்ன என்பதை நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். மீண்டும் சுருக்கமாக சொன்னால், திருவாரூர் மாவட்டம் கம்பர் தெருவைச் சேர்ந்தவர் மாணவர் சபரீஸ்வரன், வயது 22. இவர் நாகை மாவட்டம் பாப்பா கோயிலில் சர் ஐசக் நியூட்டன் கல்லூரியில் பிசியோதெரபி இறுதி ஆண்டு படித்து வந்தார். தமிழக அரசு ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறது. அது அரசாணை எண் 92. தனியார் கல்வி நிறுவனங்கள் மனம் போன போக்கில் கட்டணம் நிர்ணயித்து கொள்ளை கட்டணம் வசூலிப்பது, அதனுடைய விளைவாக மாணவர்களும் மாணவர்களின் பெற்றோரும் பாதிப்புறுவதை பலமுறை எடுத்துக்காட்டியதற்கு பிறகு கட்டண வரையறைக்கென்று ஒரு அரசாணை பிறப்பித்தார்கள். பிசியோதெரபி மாணவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கென்று கல்வி ஊதியத் தொகை, கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அந்த தொகை தான் கட்டணமாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த கல்வி உதவித்தொகையை போல இரு மடங்கு கட்டணம் இந்த தனியார் நிறுவனம் வசூலித்ததால் மாணவர் பெரிதும் பாதிக்கப்பட்டு சபரீஸ்வரன், 22 வயது, அவர் அந்த கூடுதலான அதிகப்படியான கட்டணத்தை செலுத்த முடியவில்லை. அவர் எவ்வளவு கட்டணம் செலுத்தினார் என்பதற்கு கையால் அவர்கள் எழுதி கொடுத்த பற்று முறி எங்களிடம் இருக்கிறது. அந்த அந்த பற்று முறையின்படி அவர் செலுத்தி இருக்கிற கட்டணம் 62,500 நினைக்கிறேன் இல்லையா? 6,52,000, 6,52,000 ரூபாய். என்னங்க
சட்டக்கல்லூரி மூன்றாண்டு படிப்புக்கு 1 இயருக்கு
இது வாங்குறாங்க. ஆனா அதுல பாதி தான் அவங்க பெறணும். அந்த பாதியும் அரசு கொடுக்கிற உதவித்தொகையில போயிடும். அதனால அவர் அந்த கட்டணம் செலுத்த முடியாததால் அவரை அவமானப்படுத்துவது, வகுப்புக்கு வெளியே நிறுத்துவது, நிர்வாக அதிகாரிகளை கொண்டு நிர்பந்தம் கொடுப்பது என்று பல வழிகளிலும் அதனுடைய விளைவாக அவர் கடந்த ஜூலை 16ஆம் நாள் மாலையில் 4ஆம் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். அந்த 4ஆம் மாடியிலிருந்து குதிச்சா என்ன ஆகும்? அவருடைய இடுப்பு முதுகெலும்பு முழுவதும் நொறுங்கி அந்த இடத்திலே அவர் உயிரிழந்தார். இதுக்கு முன்னால இதே கல்லூரியில சுபாஷினி என்ற ஒரு பிசியோதெரபி மாணவி கல்வி கட்டணம் நிலுவை இருக்கு செலுத்த வேண்டும் என்று 3 நாட்கள் வகுப்பறைக்கு வெளியே நிறுத்தியதால், அவர் பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர், இந்த மாணவி சுபாஷினிடம் உனக்கெல்லாம் எதற்கு உயர்கல்வி என்று சாதியை சொல்லி இழிவுபடுத்தி அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டார். இந்த மாணவியினுடைய மரணத்திற்கு நீதி கேட்டு மாணவியின் உறவினர்கள், மாணவர் சங்கங்கள் போராட்டங்கள் முன்னெடுத்தன. அதன் பிறகு வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டது. ஆனால் இந்த தற்கொலைகள் ஒரு தொடர்கதையாக இருக்கின்றன. ஒரு கல்லூரியில் தான் என்பதில்லை.
தமிழ்நாடெங்கும் பல கல்லூரிகளில் இது நடக்கிறது. வெளிவந்த செய்திகள் குறை, வெளிவராமல் போயிருக்கிற செய்திகள் ஏராளம். தற்கொலை என்று சொல்வதை காட்டிலும் இந்த கட்டண கொள்ளையர்கள் நடத்துகிற ஒரு கொலை இது. அவர்களுடைய லாப வெறிக்காக இந்த கொலையை அவர்கள் செய்கிறார்கள். இது குறித்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். இப்ப தமிழக அரசு ஒரு கல்விக் கொள்கையை நேற்றுதான் அறிவித்திருக்கிறார். இந்த கல்விக் கொள்கையில் உறுதியா இருக்க வேண்டியது என்னன்னா, இந்திய அரசு அறிவித்திருக்கிற 2020ஆம் வருடத்தினுடைய தேசிய கல்விக் கொள்கையின்படி சொல்லப்பட்ட மிக முக்கியமான குற்றச்சாட்டு கமர்ஷியலைசேஷன், கல்வியை வணிகமயமாக்குவது என்ற குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. அந்த வணிகமயமாக்குவதை கட்டுப்படுத்துவதாக இருந்தால்தான் அந்த கல்விக் கொள்கைக்கு மாற்று கல்விக் கொள்கையாக இருக்கும். நான் கட்டுப்படுத்துகிற வழி எதையும் தமிழக அரசுடைய கல்விக் கொள்கையில் இல்லை. இவர்கள் என்னதான் உறுதியான கொள்கை என்று மொழி முதலில் எச்சரிக்கையாக அரசுடைமையாகும். இதை அரசுடைமை ஆக்காத வரைக்கும் இதை கட்டுப்படுத்த முடியாது. அதற்கான கல்விக் கொள்கை அறிவிக்கப்படும். இன்னைக்கு செய்தியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அரசு வெளியிட்டிருக்கிற இந்த கல்விக் கொள்கை இறுதியானதல்ல என்று அந்த கல்விக் கொள்கைக்கான குழுவில் இடம்பெற்றவர்கள் கூறியதாக வருகிறது. இன்னும் மிச்சம் இருக்கு, இன்னும் வர வேண்டியது. அதிலாவது அவர்கள் இந்த தனியார் கல்விக் கொள்கையை கட்டுப்படுத்துவதற்கும் கொள்ளையை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு கொள்கையை அறிவிக்க வேண்டும் என்று கோருகிறோம். ஒரு 4 கோரிக்கைகளை அரசிடம் நாம் முன்வைக்கிறோம். இவ்வளவு மாணவர்கள், மாணவர்களுடைய பெற்றோர் அங்கிருந்து சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. ஊடகங்களுக்கு இந்த செய்தியை சொல்லணும். ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிடுவதன் மூலம் அரசின் கண்களை விழிக்கச் செய்ய வேண்டும். அதை பார்த்தாவது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் பெரிதும் இடர்பட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க கேட்கறதெல்லாம் என்னன்னா, தனியார் கல்வி கட்டண கொள்கையை கண்டிப்பா தடுக்கணும். ஒரு அரசாணை இருக்கு, அது வெறும் ஏற்று சுரைக்க இந்த அரசாணை எண் 92 கண்டிப்பாக செயலாக்கணும். கட்டண கொள்ளையில் ஈடுபட்டுள்ள தனியார் கல்வி நிறுவனங்களை சட்டம் இயற்றி அரசுடைமையாக்கணும். இந்த மாணவர்களிடமிருந்து கல்வி கட்டணம் வசூலிக்கிற அந்த கூடுதல் தொகையை திருப்பி கொடுக்கணும். தனியார் கல்வி நிறுவனங்களின் வரைமுறையற்ற கட்டண கொள்ளை குறித்து மீண்டும் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை கொண்டு உடனடியாக நீதி விசாரணை நடத்தி அறிக்கை பெற்று அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் கோரிக்கைகள். இது ஒரு மாணவருக்கு நீதி கேட்கிற கோரிக்கை அல்லது 2 மாணவர்களுக்கு நீதி கேட்கிற கோரிக்கை, ஒரு தனியார் கல்வி நிறுவனம் நீதி கேட்கிற கோரிக்கை என்பதை காட்டிலும் தமிழ்நாட்டை ஒரு நோயாக பீடித்து தமிழ்நாட்டுடைய கல்வி முறையை சீரழித்துக் கொண்டிருக்கிற, எல்லாத்தையும் வணிக பொருளாக்கின மாதிரி கல்வியையும் வணிக பொருளாக்கி இருக்கிற இந்த அநீதிக்கு, சமூக நீதிக்கு புறம்பான இந்த கொடுமைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். சமூக நீதி நாள் கடைபிடிக்கிறாங்க, திராவிட மாடல் அரசுன்னு சொல்றாங்க. அதற்கெல்லாம் நேர் மாறாக இந்த தனியார் கல்வி நிறுவனங்களுடைய கொள்ளை இருக்கு. இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பாதிப்புற்ற மக்களிடமிருந்து எழுகிற கோரிக்கை. இந்த கோரிக்கைக்கு அரசு செவிசாய்க்க வேண்டும். இத்தனை ஆண்டுகள் இல்லை என்றாலும் இப்போதாவது செவிசாய்க்க வேண்டும் என்று அந்த கொல்லப்பட்ட அல்லது தற்கொலை செய்து கொண்ட மாணவர் சபரீஸ்வரன் மற்றவர்கள் பெயரால் அரசை நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை நடத்துகிற இயக்கங்கள் கோருகிறோம். பாதிப்புற்ற மக்கள், மாணவர்கள் கோருகிறார்கள். இதை ஊடகங்களில் செய்தியாக்கி விரிவாக கொண்டு செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.